ஒரு ஊரில் ஏசப்பாய்க்கு பிரியமான ஒரு பிள்ளை இருந்து அவங்க பேர் வந்து யோனா. அவங்க வந்து ஒரு நாள் ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஏசப்பாய்க்கு வார்த்தை வந்து உண்டாயிடுச்சு. நீ வந்து நினி மகாநகரமான நினிவே பட்டணத்துக்கு போ, அங்கே வந்து ஜனங்க வந்து பாவத்தில் இருக்காங்க, என்னோட அன்பை வந்து சொல்லு அப்படின்னு ஏசப்பா சொல்லுவாங்க. ஆனால் இந்த யோனா வந்து ஏசப்பாவோட வார்த்தைக்கு மறுதளிச்சிட்டு அங்கே போகாமல் போயிட்டு இருக்கும்போது தர்ஷீப்புக்கு போகிற ஒரு கப்பல் நிற்கும். அந்த கப்பல் ஓட்டுநருக்கு போய் காசு கொஞ்சம் கொடுத்துட்டு அந்த கப்பலில் போய் அடியில் வந்து போய் வந்து தூங்குவாங்க. தூங்கிட்டு இருக்கும்போது அந்த கடல் வந்து நல்லா கொந்தளிச்சு பெருங்காற்றும் உண்டாகும். அப்போது அந்த கப்பல் ஓட்டுநர்லாம் வந்து கேட்பாங்க, இவங்க என்ன இந்த மாதிரி க பெருங்காற்று அடிக்குது, ஒரு பக்கம் கொந்தளிக்குது, ஆனாலும் இவங்க நல்லா தூங்குறாவ, எழுப்புங்க அப்படின்னு சொல்லி எழுப்புவாங்க. அடுத்து வந்து இது யாருனால வருது அப்படின்னு சொல்லிட்டு சீட்டு போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க எல்லார்ட்டையும். ஒன்று அங்கே சீட்டு போட்டு பார்க்கும்போது யோனான்னு சொல்லி பேர் வரும். அப்போ இது யா யோனா யார் அப்படின்னு சொல்லி போய் பார்க்கும்போது இந்த தூங்கிட்டு இருந்த ஆள் தான் யோனா. அப்போ அவங்கள்ட்ட போய் கேட்பாங்க, நீ யார், எங்கே இருந்து வர அப்படின்னு கேட்கும்போது அந்த யோனா சொல்லுவாங்க, நான் வந்து ஏசப்பாவோட பிள்ளை, ஏசப்பாவோட வார்த்தைக்கு வந்து நான் கீழ்ப்படியலை, அதனால தான் இங்கே பெருங்காற்றும் கொந்தளிப்பும் வந்து ஏற்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே இந்த யோனா வந்து சொல்லுவாங்க, என்னை வந்து கடலில் தூக்கி எறிங்க, அப்போ தான் இந்த பெருங்காற்றும் கொந்தளிப்பும் வந்து நிற்கும் அப்படின்னு. அப்போ அந்த கப்பல் ஓட்டுநருக்கும் யாருக்கும் அந்த கப்பலில் இருக்க யாருக்குமே வந்து இஷ்டம் இல்லை, நாங்கள் தூக்கி எறிய மாட்டோம் அப்படின்னே சொல்லிட்டு இருப்பாங்க. திருப்பி திருப்பி யோனா சொல்லிகிட்டே இருந்தோடனே இந்த கப்பல் ஓட்டுநரும் அதில் இருந்தவங்க எல்லாம் சேர்ந்து யோனாவை வந்து கடலில் தூக்கி எறிவாங்க. அதில் வந்து பெரிய மீனுக்கு வந்து ஏசப்பா வந்து ஒரு கட்டளை இட்டிருந்தாங்க, யோனாவை வந்து நீ விழுங்கணும் அப்படின்னு சொல்லி கட்டளை இடும்போது கடலில் வீசி எறியும் போது அந்த பெரிய மீன் வந்து யோனாவை வந்து விழுங்கிரும். அப்போ மூன்று நாள் இரவும் பகலும் யோனா வந்து அந்த பெரிய மீனுங்க வயிற்றுலேயே இருக்கும்போது யோனா வந்து எப்போதுமே ப்ரேயர் பண்ணிகிட்டே இருப்பாங்களாம். அப்போ தான் தப்பை வந்து உணர்ந்து, ஏசப்பா நான் பண்ணது தப்பு தான், நான் வந்து உங்கள் வார்த்தைக்கு கீழ்ப்படியலை, இனி வந்து நான் கீழ்ப்படிவேன், அந்த மகாநகரமான நினிவேக்கு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி ஏசப்பாட மன்னிப்பு கேட்டுட்டு நான் அந்த தப்பை வந்து உணர்வாங்களாம். அப்போ ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஏசப்பா வந்து அந்த மீனுக்கு வந்து நாலாம் நாள் வந்து கட்டளை இடுவார், நீ வந்து கரையில் போய் அவங்க கக்கு அப்படின்னு. அப்போது யோனாவை வந்து கக்குன உடனே அந்த யோனா எழுந்து அதுக்கு அடுத்து மகா நகர நகரமான நினிவேக்கு போய் அங்கே இருக்க ஜனங்களுக்கு வந்து ஏசப்போட அன்பை வந்து பறைசாற்றுவாங்களாம். இது கருத்து என்னென்னா, ஏசப்பா ஃபஸ்ட்டு சொன்னோடனே நம்ம வந்து கீழ்ப்படியணும். ஆனால் யோனா வந்து கீழ்ப்படியாதனால பெருங்காற்றும் கொந்தளிப்பும் வந்து ஏற்பட்டது. ரெண்டாம் தடவை சொன்ன சொன்ன உடனே யோனா வந்து கீழ்ப்படிந்தாங்க. அப்போ வந்து பெருங்காற்றும் கொந்தளிப்பும் வந்து ஏற்படலை. அதுபோல் நாமும் முத தடவை சொன்ன உடனே கீழ்ப்படியணும், இல்லை ரெண்டாவது தடவை சொல்லுவோம் சொன்ன பிறகு கீழ்ப்படிவோம் அப்படின்னு சொல்லி இருந்தால் நம்ம வாழ்க்கையிலும் பெருங்காற்றும் கொந்தளிப்பும் வந்து ஏற்படும்.